பொருத்தனை.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது மீட்பர் ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலால் கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளாக நாங்கள் இந்த பொருத்தனையை ஏறெடுக்கிறோம். ஆதியிலே எங்களை உமது பிள்ளைகளாக தாயின் கர்ப்பத்திலிருந்து பிரித்தெடுத்து ஞானப்பால் புகட்டிய பாரம்பரிய திருச்சபைக்கும் எங்களை தேவ வார்த்தைகளில் வளர்த்தெடுத்த கர்த்தரின் சபைகளுக்கும் இந்த ஒளி பேழையை நன்றியோடு அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரின் பரலோக ராஜ்யத்தில் கர்த்தருக்கு புது பாட்டை பாடுபவர்களாக, புது சிருஷ்டிகளாக எங்களை தகுதிப்படுத்திய தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். இந்த ஒளி பேழையை சிறப்பாக வடிவமைத்து கொடுத்த அனைத்து இசை வல்லுநர்களுக்கும் தேவாதி தேவன் நிறைவாக ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தேவன் கொடுத்த பலத்தாலும் ஜெபத்தாலும் தேவனுக்கு முன் உயர்த்தி காட்டிய எங்கள் தாயார் அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களின் இசைக்கு வித்தான ரெவரண்ட் ஃபாதர் we Dias மற்றும் கீபோர்ட் மாஸ்டர் திருவாளர் சுகுமாரன் அவர்களுக்கும் எங்களின் நன்றி கலந்த ஸ்தோத்திரங்கள். ஜெபிப்போமா? சிறு மந்தையை தேர்ந்தெடுக்க உமது மகா கிருபைக்குள் எங்களை தகுதிப்படுத்திய நித்திய பிதாவுக்கும் எங்கள் ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்திற்கும் எங்கள் நன்றி. உமது பரம அழைப்பில் பங்கு கொள்ள எங்கள் பல.